ரிஷபராசி இப்படியே கடந்து போகுமோ வாழ்வு, இதுவும் கடந்து வந்தோமோ இந்த வாழ்க்கையில் என்ன நிம்மதி பெறுவதும், நம்மால் முடியும், நம்மால் ஜெயிக்க முடியும் என்ற உணர்வுகளை கொண்டவரும், நம்மால் வாழ முடியும், நம்மால் எதையும் சாதிக்க முடியும் என்ற உணர்வுக்கு கட்டுப்பட்டவர் ரிஷபராசி நேயர்கள். அப்ப ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த சனீஸ்வருடைய வக்கரம் எப்படி இருக்கும்? அப்ப ரிஷபராசி நேயர்களுக்கு கார்த்திகை இரண்டு மூன்றாம் பாதம், ரோஹிணி, மிருகசீரிசம் மூன்று நட்சத்திரத்துக்கு அதிபதிகள் இருக்குங்க. அப்போ மூன்று நட்சத்திர அதிபதிகள் பாருங்க. இதுல என்ன ஒரு மிகப்பெரிய ரிஷபராசிக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உங்களுடைய ஜாதகத்துல நீங்க ரிஷபராசிங்கிறது கோச்சாரத்துல ரிஷபத்துல உங்க நீங்க ரிஷபராசிங்கிறது நல்லா சாய் தெரிஞ்சு போச்சு. அப்ப ரிஷப ராசிக்கு உங்களுக்கு என்ன நீங்க லக்கணம், ரிஷபராசி ரிஷப லக்கணமா மிக சிறப்பு. ரிஷபராசி மிதுன லக்கணமா, ரிஷபராசி கடகம் சிம்மமா, அதை ஆராய்ந்து பார்த்து கொண்டு உங்களுடைய இந்த இருபத்தொம்போது ஆறுல இருந்து நீங்க கண்டிப்பாக உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன், உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ரெண்டுல இருக்காரு. சுக்கிர புதன் ஆதித்ய யோகத்தோட, அது சுக்கிரன் புதன் ஆதித்யோடு இருக்காரு. அதோட உங்களுடைய வீட்டுக்கு கடந்த காலத்துல குரு வந்து சேர்ந்திருக்கார். மேச ராசிக்கு ரெண்டுல இருக்காரு, உங்க ராசிக்கு ஸ்தான பலம் பெற்றிருக்காரு. ஸ்தான பலம் பெற்று எல்லாத்தையும் நிர்ணயம் பண்ணக்கூடிய எல்லாத்தையும் பார்க்கிறார், எல்லாத்தையும் பார்க்கிறார். அவர் நல்லா இருந்தால் தான் மற்றவங்களை காப்பாற்ற முடியும். அந்த உள்நோக்கத்தோட ரிஷபராசியில குரு இருந்து எல்லாத்தையும் பார்க்கிறார். அஞ்சில் ஒன்பது பார்வையை பார்க்கிறாரு, கன்னி விருச்சகம் மகரத்தை. அப்ப அந்த மாதிரி பார்க்கும் பொழுது ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த சனீஸ்வருடைய வக்கரம் கிட்டத்தட்ட ஒரு சம அளவு ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய காலங்களா இருக்குமே என்று கொஞ்சம் குறையாது. ஏன்னா ரிஷபராசிக்கு நன்மையை செய்யக்கூடிய அந்த குரு வக்கரம் ஒரு நன்மையை செய்யக்கூடியதுதான். ரிஷபராசிக்கு குரு வக்கரத்தில் இருக்கும் பொழுது நிச்சயமாக அந்த எதிரடியா இருக்கக்கூடிய என்ன ஒரு அசுரகுரு தேவகுரு, அது அப்படி சொல்றதை விட அவர் செய்கிற வேலையை அவர் செய்வார், இவர் செய்கிற வேலையை இவர் செய்வார், அவ்வளவுதாங்க. அப்படி செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த குரு வக்கரத்தில் ரிஷபராசிக்கு ஒரு அபிரிதமான நன்மையை கொடுக்கும். ஏன்னா நன்மையை பற்றி சொல்லும்போது அந்த வக்கரத்தையும் நம்ம சொல்லி ஆகணும் நேயர் பெருமக்கள். குரு வக்கரத்தில் கண்டிப்பாக ஒரு அபரிதமான நன்மை உங்கள் தசாபுத்திக்கு ஏற்ப கொடுக்கும். இது எல்லாமே இந்த பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு வக்கரமும், இருபத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி வக்கரத்துக்குரிய ப்ரிடிக்ஷன் நீங்கள் மிகவும் தெரிஞ்சுக்கிறணும். அடுத்து ரிஷபராசி நேயர்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு ஏற்ற தொழில் அதுதான். உங்களுக்கேற்ற தொழில், உங்களுக்கு தெரிந்தவற்றை விட்டு கொடுக்கக்கூடாது. ஜவுளி, பேக்கரி, இனிப்பு, உயர் ஜவுளி, வெளிநாடு, வெளிமாற்றம், உள்நாடு, உள்மாற்றம், ஹோட்டல், கேட்ரிங், பார்த்தீங்களா, அழகு சம்பந்தப்பட்டது, இது எல்லாமே உங்களுக்குரியது. அப்படிப்பட்ட தொழிலை பண்ணும் பொழுது நிச்சயமாக ரிஷபராசி நேயர்களுக்கு குரு வக்கரமாக இருக்கும்போது மிக அற்புதமான உங்கள் தசாபுத்திக்கு ஏற்ப நல்ல வயதுக்கும் தசாபுத்திக்கு ஏற்ப நல்ல பலனை கொடுக்கும். அதில் மாற்று கருத்து அல்ல. அதே நேரத்தில் சனீஸ்வரருடைய வக்கர நிலை உங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவாக தான் கொடுக்கும். ஏன்னா அவருடைய கிரகங்கள் மாறுநிலை வரும்போது எதிரடியாகும்போது அப்போ கண்டிப்பாக எப்படிப்பட்ட எதிரடியாக இருக்கும்? செய்கிற தொழிலை அகலக்கால் வைக்காம இந்த ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் அகலக்கால் அந்த நேரத்தில் எதுவும் ஒரு வியாபாரம் புதியதாக ஆரம்பிக்கக்கூடாது, ஒரு நிறுவனம் புதிதாக ஆரம்பிக்கக்கூடாது, ஒரு புதிய தொழில் புதிதாக ஆரம்பிக்கக்கூடாது. எந்த நிறுவனமானாலும் சரி நூற்றி நாற்பது நாளுக்கு அப்படியே தள்ளி போடுங்க. உங்களுக்கு எவ்வளோ யோக பலம் இருந்தாலும் சரி ரிஷபராசி நாளுக்கு கொஞ்சம் தள்ளி போடுங்க. அப்படி போட்டு வந்தால் நிச்சயமாக அடுத்து வரும்போது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய நாட்களாக அமையும். இது சனியினுடைய வக்ரம். அப்போ அதில் யார் யார் இருக்காங்க? கார்த்திகை நட்சத்திரத்துக்காரவங்க இருக்கிறீங்க. ஏன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு ஏற்கனவே சனீஸ்வரர் எல்லாத்தையும் சுலோத்தன்மையை கொண்டு போகக்கூடியவர் நமக்கு தெரியும். நீதியோட நேர்மையோட நியாயத்தோட கொண்டு செயல்படக்கூடியவர்னு தெரியும். அப்போ உங்கள் ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு அவர் வரும்பொழுது எந்த அளவுக்கு அதை முன்னின்று நடத்தக்கூடிய நவகிரகங்களில் நவநாயகனாக இருக்கிறார் என்றால், அப்போ இப்பொழுது கொஞ்சம் அடக்கமாக, கொஞ்சம் கணக்காக, கொஞ்சம் கவனமாக இருப்பது மிக அவசியம் இந்த சனீஸ்வருடைய வக்கரத்தில். அப்போ கார்த்திகை நட்சத்திரக்காரவங்க கண்டிப்பாக ஆடி கிருத்திகை ஒவ்வொரு மாதமாக இருக்கக்கூடிய கிருத்திகையில் விரதம் இருந்து சுப்பிரமணிய சுவாமியை, அருள்மிகு எம்பெருமான் சுப்பிரமணிய வள்ளி தெய்வான சமேதர் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமியினுடைய அவருடைய சண்முக கவசத்தை பாராயணம் பண்ணுங்க. அவருடைய பாம்பன் சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவம் என்ற பதிகத்தை பாராயணம் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணி வரும்போது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ரோகிணி வருடம் ஒரு முறையாவது திருவானைக்கோவில், திருச்சி திருவானைக்கோவில் சென்று வாருங்கள். அந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு மிக அற்புதமான ஒரு திருத்தலம் திருவானைக்கல் ஜலகண்டேஸ்வரர். ஜலத்துக்குரியவர், நீருக்குரியவர் திருவானைக்காவல். அதற்கு ரோகிணிக்கு உரிய அம்பாள் கோயில் எங்கே இருந்தாலும் நீங்கள் வழிபடுங்க. சோமங்கலம், சென்னையிலே சோமங்கலம், தஞ்சாவூர் பக்கத்தில் திங்களூர், திருவானைக்காவல், அகிலாண்ட ஈஸ்வரி, நெல்லை காந்திமதி, இந்த மாதிரி அம்பாள் வழிபாடு ரோகிணி நட்சத்திரம் அம்பாள் வழிபாடு மிக சிறப்பாக அமையும். அந்த அம்பாள் வழிபாடு பண்ணும் பொழுது இந்த நெகட்டிவ்லாம் குறையும், முக்கியமாக குறையும். லலிதா சகஸ்ரநாமம் நீங்கள் பண்ணுங்க. அடுத்தது மிருகசீரிடம். மிருகசீரிடம் மிருகசீரிடம் என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நிச்சயமாக ஒரு பழமொழியை சொல்லுவாங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாது. அந்த மிருகசீரிச நட்சத்திரத்துக்குரிய நிச்சயமாக முருகப்பெருமானுடைய கோயிலாக இருந்தாலும் சரி, சிவபெருமானுடைய கோயிலாக இருந்தால் திருவலஞ்சுழி சிதம்பரம், திருவலஞ்சுழி சிதம்பரம், இப்படிப்பட்ட திருத்தங்களில் சிதம்பரத்தில் உள்ள தில்லை காளி, தில்லை காளியை கும்பிடுவார்கள். நிச்சயமாக உங்களுடைய தசாபுத்திக்கு ஏற்ப இந்த சனீஸ்வரனுடைய வக்ரம் வக்ரத்தன்மை குறைந்து ஒரு அபிரிதமான நன்மையை கொடுக்கும். அதில் மாற்று கருத்து கண்டிப்பாக இல்லைங்க, கண்டிப்பாக இல்லை. அப்படிப்பட்ட ரிஷபராசி நேயர்களுக்கு முக்கியமாக கண்டிப்பாக ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னொரு கோயில் வேறு இருக்கு, திருவிசநல்லூர், கும்பகோணம் அருகில் உள்ள திருவிசநல்லூர். அந்த திருவிசநல்லூருக்கு ஒரு தரம் சென்று வாருங்க. ரிஷபராசி நேயர்களுக்குன்னே இருக்குது, மறந்துட வேண்டாம். நிச்சயமாக உங்களுக்கு இந்த சனீஸ்வரனுடைய வக்கரம் குறைந்து பல நல் பலவிதமான நன்மைகளை பெறுவதற்கு வாழ்த்துக்கள்.